தேனி மாவட்டத்தில் மூன்று ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு உள்ளது. இதில் கிணறு மற்றும் இலவச மின்சாரத்துடன் அமைந்துள்ளன. Dindigul real estate YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து இது போன்று கொடுக்குற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க ரோடு ஃபேஸில் அமைந்துள்ள பூமி தான் இந்த விற்பனைக்கு வந்துள்ள மூன்று ஏக்கர் விவசாய நிலம். நல்ல ரோடு ஃப்ரண்டேஜுடனும் அதே மாதிரி செவ்வக வடிவிலும் அமைந்த பூமியாகும். நல்ல மேடு பள்ளம் இல்லாமல் நல்ல செம்மண் பூமியாகவும் விவசாயத்திற்கு ஏற்ற பூமியாகவும் அமைந்துள்ளன. இதோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு அடிக்கு குறைவில்லாமல் இருக்கும். அதே சமயம் இதன் அருகிலேயே ஊரடியில் அமைந்த சொத்தாகும். விற்பனைக்கு வந்துள்ள இந்த மூன்று ஏக்கர் விவசாய நிலமானது தேனி மாவட்டம் பெரியகுளம் தாலுகாவில் தேவதானப்பட்டி கிராமத்திற்கு அருகில் அமைந்த பூமியாகும். இந்த இடத்தில் மிளகாய், தக்காளி, வெங்காயம் போன்ற விவசாயங்கள் சிறப்பாக நடைபெற்றிருந்தன. தற்போது விற்பனைக்கு விலை பேசி வரும் காரணத்தால் விவசாயம் எதுவும் செய்யாமல் உள்ளார்கள். அதே சமயம் இந்த இடத்திற்கு பின்பக்கம் பார்த்தீங்கன்னா வாழை விவசாயம் சிறப்பாக செய்து வருகிறார்கள். இந்த இடத்திற்கு சிறிது தூரத்தில் வைகை டேம் பாசனம் அமைந்துள்ளதால் இந்த பகுதி முழுவதும் விவசாயம் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. வத்தலக்குண்டு, தேவதானப்பட்டி, பெரியகுளம் போன்ற பகுதிகளில் சொத்துக்கள் வாங்க நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடம் கிளியர் டைட்டிலாக அமைந்துள்ளன. ஒரே ஒரு கையெழுத்து தான். இந்த இடத்தின் ஒரு ஏக்கரின் விலையானது ரூபாய் இருபது லட்சம். டைரக்ட் சிட்டிங் அரேஞ்ச் பண்ணி தரேன். பேமெண்ட் டைம்ஸை பொறுத்து நீங்களே நெகோசியேஷன் பேசலாம். இந்த இடத்தை பார்க்கணும்னு விரும்புகிறவங்க டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து இடத்தை பார்க்கலாம். நல்ல கிணறாக அமைந்துள்ளன. கிணத்துல இப்போயே பார்த்தீங்கன்னா தண்ணீர் மேலாகவே அமைந்துள்ளன. நல்ல நீர்பிடிப்பு பகுதியில் அருகில் இருப்பதால் இந்த அளவுக்கு தண்ணீர் வசதி உள்ள பகுதியாக காணப்படுகின்றன. நல்ல சுற்றுச்சுவருடன் கூடிய கிணறாக அமைந்துள்ளன. கிணற்றின் ஆழமானது சுமார் எழுபது அடிக்கு குறையில்லாமல் இருக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உறவினர் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.